Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான வலி, அது எந்த வலியாக இருந்தாலும் சரி, அது மூட்டு வலியாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தசைகளில் ஏற்படக்கூடிய வலியாக இருக்கட்டும், இல்லை தசை பிடிப்பு, இந்த மாதிரியான வலிகள். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான வலி, கை நடுக்கம், இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு சிலருக்கு இந்த கேன்சர் செல் வந்து உடலில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்பொழுது ரொம்ப வலி இருக்கும். ஸோ தாங்க முடியாத பெயின் இருக்குன்னா அதை நம்ம குறைக்கிறதுக்குமே நமக்கு என்னென்னா இந்த நெய்யை நம்ம பயன்படுத்தலாம். உடல் வலி, மூட்டு வலி இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, குதிகால் வலி, எந்த வகையான வலியாக இருந்தாலும் அவர்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான வலி, அது எந்த வலியாக இருந்தாலும் சரி, அது மூட்டு வலியாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தசைகளில் ஏற்படக்கூடிய வலியாக இருக்கட்டும், இல்லை தசை பிடிப்பு, இந்த மாதிரியான வலிகள், அதுக்கப்புறம் கைகளில் ஏற்படக்கூடிய நடுக்கம், ட்ரெமர், கைகளில் வந்து ஒரு நடுக்கம் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வயதான ஒரு சிலருக்கு நம்ம வந்து கைகளில் நடுக்கம் பார்க்குறோம், இல்லை ஒரு சிலருக்கு யங் அடல்ட்ஸ்க்குமே வந்து ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, ஸ்டாமினா இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான வலி, கை நடுக்கம், இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவாக பார்த்தோம்னா நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. ஸோ இந்த வலி அதிகமாகும்போது ஒரு சிலருக்கு தலைவலி வர்றதுக்கோ, இல்லை ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு முக்கியமான ஒரு மருந்து, முக்கியமாக இது வந்து வாத நோய்களையுமே குறைக்கக்கூடிய ஒரு மருந்து வகை, இதுதான் மகா திரிகடுகு நெய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நெய் மருந்துகள் பொதுவாக இந்த மூட்டு வலி இருக்குது, வாத வலிகள் இருக்குது அப்படின்னா இதை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த நெய் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சாதான் இதனுடைய பலன் வந்து நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், ஒரு சிலருக்கு இந்த கேன்சர் செல் வந்து உடலில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்பொழுது ரொம்ப வலி இருக்கும். ஸோ தாங்க முடியாத பெயின் இருக்குன்னா அதை நம்ம குறைக்கிறதுக்குமே நமக்கு என்னென்னா இந்த நெய்யை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ திரிகடுகு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்று மூலிகைகளுமே தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த சுக்கு என்ன பண்ணணும்னா சுண்ணாம்பு கவசம் செய்யணும். ஸோ சுண்ணாம்பு கொண்டு வந்து தண்ணீர் விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி குழச்சிட்டு அந்த சுக்குக்கு மேலே நம்ம வந்து கவசம் மாதிரி செஞ்சிடணும். செஞ்சு ஒரு நாள் அது வந்து வெயில நல்லா உலர்த்திட்டு, உலர்ந்த பிறகு இந்த சுக்கை நம்ம வந்து நெருப்பில் வந்து வாட்டி எடுக்கணும், சுட்டு எடுக்கணும். இந்த சுண்ணாம்பு கவசத்தோடையே இந்த சுக்கை வந்து நம்ம சுட்டு எடுத்துட்டு ஆறின பிறகு மேலே இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு எல்லாம் எடுத்துட்டு சுக்கோட மேல் தோலையும் எடுத்து நம்ம சுக்கை எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி தான் மிளகு. இந்த மிளகு அப்படின்னு சொல்கிற இந்த விஷயம் என்னென்னா, ஒரு நாள் இரவு முழுவதும் மோரில் ஊற வைத்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ அது வந்து மிளகோட சுத்தி. ஸோ மோரில் வந்து இந்த மிளகு தேவையான எவ்வளவு சுக்கு இருக்கோ அதே அளவுக்கு இதையும் நம்ம ஊற வைத்து எடுத்து வச்சுட்டு ஒரு நாள் வெயிலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி தான் திப்பிலி. இந்த திப்பிலி வந்து நடுவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன காம்புகள் மாதிரி இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா அந்த வெறும் பிளாக் டாட்ஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும், ரவை மாதிரி கொஞ்சமாக இருக்கும். ஸோ இதையும் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நாள் முழுவதும் மோர் விட்டு நல்லா ஊற வைத்து எடுத்து வெயிலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மூன்றுமே சுக்கு, மிளகு, திப்பிலி இதுதான் நம்ம வந்து இப்போது பயன்படுத்த போகிறோம் நெய்க்கு. ஸோ இதை எப்படி பண்ணணும்னா, லேசாக வறுத்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மூன்றுமே சம அளவு இருக்கிற மாதிரி எடுத்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடிய திரிகடுகு சூரணம் எடுத்துக்கணும். ஸோ இது மூன்றுமே ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏற்கனவே சுத்தி செய்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த சூரணம் தனியாக இருக்கணும். இது இல்லாமல் திரிகடுகு சூரணம் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கணும். ஸோ திரிகடுகு சூரணம் தனியாக எடுத்துக்கிட்டு இதை நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு 200 கிராம் சூரகத்துக்கு 1 லிட்டர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கணும். ஸோ தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இது கஷாயமாக வரணும்னா அரை லிட்டர் அளவுக்கு வரணும். ஸோ அப்போ வந்து அந்த சூரணம் தண்ணியோடு நல்லா கலந்து கஷாயமாக நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த கஷாயத்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த கஷாயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சுக்கு, மிளகு, திப்பிலி அது ரொம்ப முக்கியமானது. இந்த கஷாயத்தோடு கலந்து நல்லா எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதை அப்படியே நெய்யோடு சேர்த்து காய்ச்சி எடுக்கக்கூடியது தான் மகா திரிகடுகு நெய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த திரிகடுகு சூரணத்தையே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு சுக்கு, மிளகு, திப்பிலி தனித்தனியாக மூலிகைகளாக எடுத்து அதை சுத்தி செய்து அதுக்கப்புறம் அது பவுடர் பண்ணி தனியாக வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் சாதாரண திரிகடுகு சூரணத்தை கஷாயமாக காய்ச்சி நம்ம எடுத்து வச்சு ரெண்டும் ஒன்றாக கலந்து நெய்யோடு விட்டு நம்ம காய்ச்சி எடுக்க போகிறோம். ஸோ இந்த நெய் நம்ம வந்து அந்த நெய்யோட இந்த கஷாயத்தையும் இந்த பொடியும் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்த்து நம்ம நல்லா காய்ச்சிக்கிட்டே வரும்பொழுது ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு medicine. இது வந்து ஒரு முக்கியமான காயக்கற்ப மருந்து. சாதாரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய உடல் வலி, தலைவலியிலிருந்து கேன்சர் செல்களை அழிப்பதற்கும், ஸோ அதனால் உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான வலிகளை குறைப்பதற்கும் இந்த நெய் நமக்கு பயன்படுது.
நெய் வந்து நல்லா காரமாக இருக்கக்கூடியது. ஸோ உடலில் ஏற்படக்கூடிய வலிகளை முற்றிலுமாக குறைப்பதற்கு இந்த நெய் மருந்து நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இதை யார் யாரெல்லாம் எப்படி சாப்பிடலாம்? தாங்க முடியாத உடல் வலி, மூட்டு வலி இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, குதிகால் வலி, எந்த வகையான வலியாக இருந்தாலும் அவர்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இதோட அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 10 ml அளவு காலையிலும் இரவிலும் உணவு எடுத்து ஒரு 10-15 நிமிடங்கள் கழித்து இந்த நெய்யை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ தாங்க முடியாத உடல் வலி இருக்குது அப்படின்னாவோ இல்லை எந்த வகையான வலியாக இருந்தாலும் பொதுவாக இது வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த சுகர் ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த டைமில் கால்களில் வந்து வலி இருக்குது, இல்லை வெரிகோஸ் வெயின் இருக்குது, அதிகமான கொலஸ்ட்ரால் லெவல் இருக்குது அப்படின்னாலும் இந்த நெய்யை பயன்படுத்தலாம். முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு இருக்குது, அதாவது சுவாச பாதையில் தொற்று, நிமோனியா இல்லை வீசிங் இருக்குது, காஃப் இருக்குது, ஆஸ்மா ரொம்ப வருஷமாக இருக்குது, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குனாலும் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பொதுவாக இந்த மகா திரிகடுகு நெய்யோட கண்டங்கத்திரி லேகியம் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது நுரையீரல், அதாவது சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாவதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நெய்யை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து எப்படி ரெடி பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். இந்த நெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பல வகையான வாத நோய்கள்லேருந்து உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து வகையை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.